யாரெல்லாம் விஜய் மேலே செம்ம கோவத்தில் இருக்கீங்க, மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க. விஜய் தெரிஞ்சு பண்ணுறாரா தெரியாமல் பண்ணுறாரா அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றுமே புரிய மாட்டேங்குதுங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா நம்ம காவேரி எதனால இவ்வளோ அப்செட்டாக இருக்காங்க தெரிஞ்சுமே அதை பற்றியே தான் பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் வந்து பேசி காவேரி இன்னுமே வந்து கஷ்டப்படுத்தி ரொம்பவே ஓவராக பண்ணிகிட்டு இருக்காரு. காவேரிக்கும் ஒரு மனசு இருக்குங்க, எவ்வளோதான் வந்து அவங்களால தாங்கிக்க முடியும். இப்படி வந்து இவர் பண்ண பண்ண வந்து எதுக்காக காவேரி வந்து அதை பொறுத்துக்கிட்டு பார்த்து சகிச்சுக்கிட்டு அங்கே இருக்காங்கன்னு சொல்லிட்டு தெரியவே இல்லை. நம்மளும் வந்து காவேரி வீட்டை விட்டு போனால் தான் வந்து காவேரியோட அன்பு வந்து விஜய்க்கு புரியும் அப்படின்லாம் நினைக்கிறோம். ஆனால் அந்த மாதிரி வந்து அப்படி ஒரு இதே வரமாட்டுது. அப்படி வந்தாலுமே நல்லா தாங்க இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா நேற்று வந்த ப்ரொமோவும் அந்தளவு ஒர்த்து கிடையாது. இன்றைக்கி எபிசோட்லையுமே பார்த்தீங்கன்னா அந்தளவுக்குலாம் ரொம்ப ட்விஸ்ட்டு அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாதுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா காவேரி குடும்பமே பார்த்தீங்கன்னா செம ஷாக்கில் இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம குமரன் பண்ண வேலை தாங்க. எங்கள் குமரன் ஒரு பொண்ணு கூட பார்த்தீங்கன்னா நடிச்சிருப்பாங்க, ரீல்ஸ்லாம் பண்ணி ரொம்பவே க்ளோஸாக இருக்கிற மாதிரி டான்ஸ்லாம் ஆடிருப்பாங்க. அதை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கங்காவுக்கு வந்து தெரியுது. அந்த வீடியோ வந்து அவங்க ஃப்ரெண்டு மூலம் ஷேர் பண்ணி பார்த்துறாங்க. ரொம்பவே அவங்களுக்கு ஷாக்காக இருக்குது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம கங்காவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குமரன் மேலே செம்ம கோவம் வருது. இப்படிலாம் பண்ணிகிட்டு இருக்காரு, இப்படி போகிறேன் ஷூட் போகிறேன் ஷூட் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இதை தான் பண்ணிகிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு சரியான காண்டில் இருக்காருங்க கங்கா இருந்துக்கிட்டு. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கங்கா வந்து பார்த்தீங்கன்னா குமரன் மேலே கொஞ்சம் நம்பிக்கை வைக்க தான் செய்யணும். ஏன்னா வந்து குமரன் எப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு நல்லாவே தெரியும். கங்கா மேலேயும் வந்து நம்ம வந்து ஒரு தப்பு சொல்லவே முடியாது. ஏன்னா வந்து அந்தளவுக்கு வந்து நம்ம கங்காவுமே இப்போ வந்து குமரனை வந்து பார்த்திங்கன்னா காதலிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்னதான் தன்னோட ஹஸ்பண்ட் வந்து இன்னொரு பொண்ணு கூட இந்த மாதிரி டான்ஸ் ஆடும்போது இந்த மாதிரி நெருக்கமாக இருக்கும்போது எந்த பொண்ணுனால தான் பார்த்துக்க முடியும், கொஞ்சம் கஷ்டமாக தானே இருக்கும். கங்காவுக்குமே பார்த்திங்கன்னா குமரன் மேலே கொஞ்சம் பொசிசிவ் ஸ்டார்ட் ஆகிடுச்சுங்க. இது நல்லதுக்கு தான். இன்னுமே வந்து இவங்களோட காதல் அதிகரிக்க இது வந்து பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். கங்கா குமரன் இவங்க ரெண்டு பேர்த்தைய பற்றி சொல்லணும்னா ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா கங்காவுக்கு குமரனை சுத்தமாக பிடிக்காம தான் இருந்தது. ஆனால் நம்ம குமரன் இருந்துக்கிட்டு அப்போலேருந்து பார்த்திங்கன்னா இப்போ வரைக்குமே வந்து கங்கா தான், கங்கா மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டு கங்காவை அந்தளவுக்கு வந்து காதலிக்கிறாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம கங்காவுமே வந்து குமரனை நல்லா புரிஞ்சு அவங்களுமே பார்த்திங்கன்னா குமரன் வந்து ஏற்றுக்க ஆரம்பிச்சிட்டாங்க, இதுதான் லைஃப் அப்படின்னு சொல்லிட்டு. காதலில் சின்ன சின்ன சண்டை வருது ஜகஜந்தாங்க. அது வராமல் இருந்ததே பார்த்திங்கன்னா அப்படியே பார்த்திங்கன்னா ஒரு அன்பே இல்லாமல் போயிடும். பிரிவு சண்டை இதெல்லாம் வந்தால் தான் பார்த்திங்கன்னா காதல் ரொம்பவே அதிகரிக்கும், அழகாகவும் இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா அந்த மாதிரி தான் நம்ம காவேரி கங்கா சண்டையுமே இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி கொஞ்சம் நல்லா தான் இருந்தது பார்க்குறதுக்கு. இங்கே பார்த்திங்கன்னா குமரன் அண்ணன் டான்ஸை வந்து நம்ம கங்கா பார்த்துட்டு செம்ம கோவத்தில் இருக்காங்க. அவங்க மட்டும் பார்க்கலங்க, இங்கே பாட்டி வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து பார்த்துறாங்க. பாட்டிக்கு ரொம்பவே ஷாக்காக இருக்குது, இது என்ன குமரன் மாதிரி இருக்குது, என்ன குமரன் இப்படி ஆடுறான், இந்த வேலையை தான் இவன் பார்த்துட்டு தர்றானா, பொய் சொல்லி பொய் சொல்லிட்டு இப்படி போயிட்டு இந்த மாதிரி தான் பண்ணிட்டு தர்றானோ அப்படின்னு சொல்லிட்டு வந்து இங்கே பார்த்தீங்கன்னா எரியிற நெருப்பில் நல்லாவே வந்து பாட்டி எண்ணெயே ஊற்றி விட்டு இருக்காங்க. சும்மாவே வந்து கங்கா இருந்துக்கிட்டு கோவத்தில் இருக்காங்க குமரன் மேலே. இந்த பாட்டியம்மா வேற ஒன்று ஒன்றா சொல்லிக்கிட்டு பார்த்தீங்கன்னா கங்காவை வந்து ஒரு மாதிரி ஏற்றி விடுற மாதிரி தான் இருக்குது அந்த இடத்துல. அதே டைமில் தான் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து குமரன் வராங்க வீட்டுக்கு. குமரன் ஒன்று நினச்சாரு, இந்த மாதிரி அவர் வந்து வின் பண்ணது வந்து டிவி மூலம் வந்து கங்கா வீட்டில் எல்லாருக்குமே தெரியட்டும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சாரு. ஆனால் வந்து அதுக்கு ஆப்போசிட்டாக இந்த மாதிரி அவர் டான்ஸ் ஆன விஷயம் வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் தெரிஞ்சனால இங்கே கங்கா வந்ததுமே பார்த்திங்கன்னா குமரன் கிட்ட வந்து இது என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கவும் இங்கே வந்து அப்படியே குமரனுக்கு ரொம்பவே ஷாக்காக இருக்குது. அப்போ வந்து அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சமாளிக்கிற இதெல்லாம் சும்மா நார்மல், ஷூட்டிங் டைமில் இந்த மாதிரிலாம் வந்து எல்லாருமே பண்ணுவாங்க, இதெல்லாம் ஒன்றும் பெருசு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சமாதானப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. ஆனால் கங்கா கொஞ்சம் ஒரு மாதிரி கோவமாக தான் இருக்குது. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம காவியா பாப்பாவா அவங்க இருந்துக்கிட்டு, ஆமாம் இதெல்லாம் நான்லாம் பார்த்துருக்கேன்க்கா, இதெல்லாம் வந்து சும்மா நார்மலான விஷயம்க்கா, நிறையா பேர் ஆக்டர்ஸ் இப்படி தான் பண்ணுவாங்க, டான்ஸ்லாம் ஆடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் சொல்லவும் இங்கே பார்த்தீங்கன்னா அப்படியா அப்படியான்னு சொல்லிட்டு பாட்டியம்மா இருந்துக்கிட்டும் அப்படியே பார்த்தீங்கன்னா ஊம் போட்டுட்டு இருக்காங்க. என்னதான் இவங்க என்னதான் சமாதானப்படுத்தினாலும் கங்கானால இது ஏற்றுக்கவே முடியலை. இங்கே பார்த்தீங்கன்னா எப்படியோ வந்து வீட்டை விட்டு குமரன் எஸ்கேப் ஆயிடுறாரு. இதுக்கப்புறம் இங்கே வந்து இருந்தால் அவ்வளோதான், கங்கா நம்மளை ஒரு வழி பண்ணிடுவா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வீட்டை விட்டு வெளியே வந்துடுறாங்க. வெளியே வரும்போது பார்த்தீங்கன்னா நம்ம விஜயை மீட் பண்ணுறாங்க. விஜயும் நம்ம குமரனும் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா குமரன் இருந்துக்கிட்டு ரொம்பவே புலம்பிகிட்டு இருக்காங்க விஜய்கிட்ட. இந்த மாதிரி விஜய், நான் ஒன்று நினச்சா நடந்தது ஒன்றா இருக்குது, நான் வந்து செலக்ட் ஆனது வின் பண்ணது வந்து டிவியில் பார்த்து இவங்க தெரிஞ்சுக்குவாங்கன்னு சொல்லிட்டு நினச்சேன். ஆனால் வந்து நான் ஏதோ ஒரு ரீல்ஸ் போட்டது வந்து இங்கே வைரல் ஆகிட்டு அது எல்லாத்தையும் பார்த்து என்னைய பார்த்திங்கன்னா செம வாங்கு வாங்குறாங்க, எப்படி நீ ஆட போச்சு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா விஜய்கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்காரு நம்ம குமரன். உடனே விஜய் இருந்துக்கிட்டு அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் சரி சரி அதெல்லாம் கண்டுக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு பக்கம் வந்து நம்ம குமரனை வந்து பார்த்திங்கன்னா தேத்தி விட்டுட்டு இருக்காங்க. தேத்தினா எப்படி கொஞ்சம் ஆறுதல் படுத்திட்டு இருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம காவேரியை தான் காட்டிகிட்டு இருக்காங்க. காவேரி விஜய் தாத்தா எல்லாருமே வந்து சாப்பிட்டு இருக்காங்க. காவேரி சாப்பிடல, அவங்களுக்கு வந்து பரிமாறிட்டு இருக்காங்க. இங்கே விஜய் இருந்துக்கிட்டு உட்காரு காவேரி, நீ எங்கள் கூட சேர்ந்து சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கூப்பிட்றாங்க. ஆனால் காவேரி இருந்துக்கிட்டு இல்லை வரலை, நீங்கள் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இந்த டைமில் கூட பார்த்தீங்கன்னா நம்ம காவேரியை கஷ்டப்படுத்துகிற மாதிரி தாங்க நம்ம விஜய் பண்ணுறாரு. ஆனால் விஜய் பண்ணுறது ரொம்பவே தப்பு அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல தாத்தாவுக்கு நல்லாவே புரியுது. ஆனால் தாத்தாவுனால எதுவுமே பேசிக்க முடியல. ஏன்னா இப்படி காவேரியை வச்சுக்கிட்டு விஜயை வந்து பேசினா வந்து அதை வந்து காவேரிக்கு இன்னுமே ஒரு மாதிரி கஷ்டமாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தாத்தா வந்து விஜய் பேசுகிறதெல்லாம் பார்த்துட்டு கொஞ்சம் அமைதியாகவே இருந்துகிட்ருக்காரு. அப்பப்போ வந்து நம்ம காவேரி ஃபேஸையுமே பார்க்குறாரு. காவேரியை வந்து எப்படி வந்து ஃபீல் பண்ணுறான்னு சொல்லிட்டு அவர் ரொம்ப நல்லாவே வந்து உணர்றாருங்க. ஆனால் ஏன் அந்த இடத்துல வந்து விஜய் வந்து காவேரியை வந்து மதிக்கலை. உண்மையாகவே சொன்னால் மதிக்கவே இல்லை. ஒரு காவேரி மனசு கஷ்டப்படும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்காம தாங்க உண்மையாகவே பேசிகிட்டு இருக்காங்க. அப்படி என்னப்பா வந்து பேசுனாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி நான் இங்கே தாத்தா இருந்துக்கிட்டு விஜய் கிட்டே கேட்குறாரு, என்னப்பா ஆஃபீஸ் கிளம்புறியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது இங்கே விஜய் இருந்துக்கிட்டு என்ன சொல்கிறாரு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி இல்லைங்க தாத்தா, நான் சாப்பிட்டு ஃபஸ்ட்டு வந்து ஹாஸ்பிட்டல் தான் போகணும், போயிட்டு வந்து வெண்ணிலாவை பார்க்கணும், வெண்ணிலா என்ன பண்ணுறான்னு தெரில அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வெண்ணிலாவை பற்றி பேசவுமே இங்கே காவேரி அதை கேட்டு ரொம்பவே வந்து ஃபீல் பண்ணி ஒரு மாதிரி இருந்துட்டு இருக்காங்க. இப்போ கூட பார்த்தீங்கன்னா வெண்ணிலா புராணம் தானா, சரி இதனால தான் வந்து நம்ம காவேரி மனசு கஷ்டப்படுதுன்னு சொல்லிட்டு நல்லாவே வந்து விஜய்க்கு வந்து தெரியுது. அதை எதுக்கு வந்து காவேரி முன்னாடியே சொல்லணும்? ஆனால் அந்த டைமில் வந்து காவேரி ஃபேஸை கூட அவர் வந்து சரியாக அவர் கண்டுக்காமல் அவர் வாட்டில் சாப்பிட்டுக்கிட்டே அப்படி இப்படி இந்த மாதிரி வெண்ணிலாவை பார்க்க போகணும், வெண்ணிலா கூட இருக்கணும் அப்படி தான் சொல்கிறாரே தவிர நம்ம காவேரி எந்த அளவுக்கு ஃபீல் பண்ணுறாங்க, இதை கேட்டு ஃபீல் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு நல்லாவே தெரியும். ஆனால் வேணும்னு பண்ணுறாரா இல்லை என்னன்னு சொல்லிட்டு ஒன்றுமே புரியலைங்க. தாத்தா வந்து பார்த்திங்கன்னா காவேரி ஃபேஸை தான் பார்த்துட்டே இருக்காங்க. காவேரி வந்து ஃபீல் பண்ணுறான்னு சொல்லிட்டு தாத்தாவுக்கு ரொம்ப நல்லாவே வந்து தெரியுதுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா விஜய் இருந்துக்கிட்டு வந்து நம்ம காவேரி கிட்ட வந்து பேசுகிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பேசுகிறாங்க, சும்மா கடமைக்குன்னு பேசுகிறாப்புல தான் இருக்குது அந்த இடத்துல. என்ன காவேரி, நீ எதுவும் பேச மாட்டியா, நீ எதுவும் வந்து சொல்ல மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இங்கே வந்து நம்ம காவேரி வந்து அமைதியாகவும் நீங்கள் சொல்லுங்கள் நான் கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் அமைதியாகவே சொல்கிறாங்க. ஏன் என்கிட்ட வந்து எதுவும் உனக்கு வந்து சொல்ல இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இங்கே காவேரி அவ்வளோவா நம்ம விஜய்க்கு வந்து சரியாக ரெஸ்பான்ஸ் பண்ணல. ஏன்னா அந்தளவு அவர் வந்து நிறையா கஷ்டப்படுத்துகிறாரு, கஷ்டப்படுத்திட்டே தான் இருக்கார். அந்த ஒரு கோவம் வந்து நம்ம காவேரி கிட்டே இருக்க தான் செய்யணும். அது நியாயமானதான். இதுக்கு மேலேயுமே வந்து நம்ம காவேரி வந்து கோவப்படுறது கூட அதிக உரிமை இருக்குது, விஜயை திட்டுறது கூட உரிமை இருக்குது. ஆனால் எதுவுமே பார்த்திங்கன்னா நம்ம காவேரி வந்து பண்ணலை, ரொம்பவே பொறுமையாக இருக்காங்க. அதுதான் நம்மளுக்கு இன்னுமே வந்து கடுப்பாகுது. நல்லாவே வந்து விஜய் ரெண்டு திட்டு திட்டி விட்டாலுமே பார்த்திங்கன்னா கொஞ்சம் நம்மளுக்கு சந்தோஷமாக தாங்க இருக்கும். இப்போ ஆஃபீஸில் கூட பார்த்திங்கன்னா ரீசெண்டாக ஒரு சின்ன ப்ராப்ளம் வந்துச்சு, அதையும் நம்ம காவேரி தான் வந்து ஃபேஸ் பண்ணாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ ஆஃபீஸ் ஒர்க்லாம் கொஞ்சம் நம்ம காவேரி தான் பார்க்குறாங்க. ஏன்னா விஜய் தான் ரொம்ப பிஸி ஆகிட்டார்ல வெண்ணிலா கூட. அதனால் வந்து இப்போ வந்து விஜய் இருந்துக்கிட்டு வந்து காவேரி கிட்ட வந்து கேட்குறாங்க, என்ன காவேரி நீயே வந்து ஆஃபீஸ் ஒர்க்கை பார்த்துக்கிறியா, உன்னால் முடியுமா, இல்லை எதுவும் உனக்கு வந்து இதனால் பிரச்சனையா, இதனால சொல்லு, இல்லைன்னா நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க விஜய். பார்த்தீங்கன்னா காவேரி இருந்துக்கிட்டு அதெல்லாம் ஒன்றும் இல்லை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. ஷுவராக உண்மையாகவே உன்னால் முடியும்ல, எதுவும் உனக்கு இதனால வந்து எந்த டிஸ்டர்பும் இல்லைல்ல அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதெல்லாம் எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம காவேரி இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. எனக்கு இப்போ தான்ப்பா ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, நீ வந்து ஆஃபீஸை பார்த்துக்கிட்டா போதும், நான் கொஞ்சம் நிம்மதியாக வந்து வெண்ணிலா கூட வந்து இருப்பேன், டைம் ஸ்பெண்ட் பண்ணுவேன். இல்லைன்னா வந்து எனக்கு வந்து இந்த ஆஃபீஸில் என்னாச்சு, அங்கே என்னாச்சு, இங்கே என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரே கவலையாக நான் இருக்கும், என்னால் அங்கே நிம்மதியாகவும் இருக்க முடியாது ஹாஸ்பிட்டலில் வெண்ணிலா கூட அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாருங்க.
என்ன தான் இவர் நினச்சிட்ருக்காரு, என்ன தான் பேசுகிறாரு, தெரிஞ்சு பேசுகிறாரா தெரியாமல் பேசுகிறாரா, ஒன்றுமே புரியலைங்க. ஆனால் வந்து இதை கேட்ட காவேரிக்கு மனசு அப்படியே பார்த்தீங்கன்னா சத்தியமாங்க சுக்கு நூறாக உடஞ்சிருது. அவங்க ஃபேஸில் அது நல்லாவே தெரியுது. அந்தளவுக்கு வந்து விஜய் பேசுகிறதெல்லாம் கேட்டுட்டு ரொம்ப ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. இதெல்லாம் தாத்தா ஒரு பக்கம் இருந்து பார்த்தீங்கன்னா நோட் பண்ணிகிட்டே தான் இருக்காங்க. பேசு விஜய், நீ என்ன தான் பேசுறியே பேசிக்கிட்டே இரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவர் பாட்டில் இருந்துட்டு தான் இருக்கார். இப்படி தாங்க போச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா தாத்தா இருந்துக்கிட்டு விஜயை வந்து திட்ட போகிறாரா காவேரி போனதுக்கப்புறம், இல்லை விஜய் இருந்துக்கிட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்பி போக போகிறாரா, என்ன ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. எங்கள் விஜய் இருந்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா காவேரியுமே வந்து ஹாஸ்பிட்டலுக்கு வந்து கூப்பிட்றாங்க. நீ வரையா என் கூட அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடும்போது வந்து விஜய் கூப்பிட்றாரு. ஆனால் காவேரி வந்து பார்த்திங்கன்னா சரியான பதில் சொல்ல, இல்லை நான் வரலை, நான் எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. ஆமாம்மா நீ சொல்கிறது கரெக்டு தான், நீ எதுக்கு நீலாம் வரவேணா, எதுக்கு அங்கேயே அத்தனை பேர், நீ இங்கேருந்து நீ வீட்டுக்கு ஆஃபீஸ்க்கு போய்ட்டு அங்கேயே வந்து ஒர்க்கை பார்த்துக்கோ அந்த மாதிரி வந்து சொல்லிகிட்ருக்காங்க.